Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடையாக வர மாதிரி வரக்கூடிய புதிர் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான குறிப்புகளை நான் சொல்லிடுவேன். விடைகளை நீங்கள் கண்டுபிடிங்க. விடைகளை கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இதற்கான மொத்த எழுத்துக்கள் 3. முதல் எழுத்து வந்து ப அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. மேலும் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல்ஸ் மூலம் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து ப அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அடுத்த குறிப்பு கவனமாக கேளுங்க, ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். சிறுவர்கள் விளையாடக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். சிறுவர்களுக்கு மிகவும் பிடித்த பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் வந்து காத்தடித்து விளையாடக்கூடிய ஒன்று. இது உள்ள வந்து காற்று இருக்கும். முதல் எழுத்து வந்து பா, 3 எழுத்து சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.